அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது, நாளைய தினம் வரக்கூடிய சனி மகா பிரதோஷத்தில் நந்திக்கு அபிஷேகம் செய்யறதால என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றின ஆன்மீக தகவலை தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். சிவபக்தர்கள் அனைவருக்கும் உள்ள பொதுவான குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது அடிக்கடி ஆலயத்துக்கு வந்து சிவனை தரிசனம் செஞ்சிடணும் அப்படிங்கிறது தான். சிவாலயத்துக்கு வந்து சிவனை கண்குளிர மனம் நெகிழ தரிசனம் செஞ்சுட்டு சிவனை நினைக்காம ஒரு பொழுதும் அவங்களால இருக்க முடியாதுங்க. அதனால சிவசிவா அப்படின்னு மனசுக்குள்ளேயே சொல்லிக்கொண்டே சிவபக்தியில் தங்களோட கவலைகளை எல்லாம் மறந்துடுவாங்க. ஆழமான இறைபக்தி இருப்பின் மலை போல வந்த பிரச்சனைகள் எல்லாமே பனி போல கரைஞ்சிரும் அப்படிங்கிறத பலர் வந்து தங்களோட வாழ்க்கையில உணர்ந்திருக்காங்க. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி பல பல நன்மைகளை பெறுவோம். சிவன் கோவிலில் நந்தி வழிபாடு அப்படிங்கிறது தொன்று தொட்டு நடந்து வந்துட்டுருக்குங்க. அதுவும் பிரதோஷ காலத்தில் நந்திக்கு அபிஷேகம் செய்யறதால கிடைக்கும் அளப்பரிய நன்மைகளை என்னென்னு பார்க்கலாம். நந்தி தேவனுக்கு பால் அபிஷேகம் செய்யறதால உடல் நலம் மேம்படுங்க. நீண்ட நாளாக இருக்கிற நோய் நொடி எல்லாமே சரியாயிடும். நீண்ட ஆயுள் கிடைக்குங்க பால் அபிஷேகம் செய்யறதால. சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு சந்தனத்தால் அபிஷேகம் செய்யறதால நம்மளுடைய ஆஃபீஸில் இருக்கிற பிரச்சனைகள், பதவி உயர்வு கிடைக்கும், செல்வாக்கும் அதிகாரம் எல்லாமே உயருங்க. மஞ்சள் பொடியால் அபிஷேகம் செய்யறதால திருமணம் தடைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு விரைவிலேயே திருமணம் நடைபெறும். நந்திக்கு பச்சரிசி மாவில் அபிஷேகம் செய்யறதால கடன் தொல்லை நீங்கும், தீராத வியாதிகளும் இதனால தீரும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. பன்னீரால் அபிஷேகம் செய்யறதால நாகதோஷம் நீங்கும், சஞ்சலமான மனம் அமைதி அடையுங்க, மகிழ்ச்சி பெருகும், குடும்ப வாழ்க்கை சீராகும். இளநீர் அபிஷேகம் செய்யறதால குடும்ப பிரச்சனையால இழந்த சொத்துக்களை எல்லாம் திரும்ப கிடைக்கும். நீண்ட நாட்கள் வந்து இழுத்துக்கிட்டே இருக்கிற வழக்கு இதிலெல்லாம் வெற்றிகள் கிடைக்குங்க. வாசனை திரவிய அபிஷேகத்தால சொந்த வீடு கட்டும் பாக்கியம் கிடைக்குங்க. நந்திக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்யறதால உயர்வான கல்வி கிடைக்கும், ஆரோக்கியமும் மேம்படுங்க. இதனால இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த சனி மகா பிரதோஷத்தை நம்ம யாருமே மிஸ் பண்ணாம நாளைய தினம் வரக்கூடிய சனிக்கிழமையில வரக்கூடிய இந்த சனி மகா பிரதோஷத்துல மாலையில் 4:30-6 மணிக்கு நம்ம சிவன் கோவிலுக்கு சென்று நந்தி பகவானுக்கு உங்களால் முடிஞ்சது என்னவோ இத்தனை இத்தனை அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்க முடியலன்னாலும் ஒரே ஒரு வில்வத்தலையாவது நீங்கள் வாங்கி கொடுத்து சிவனுக்கும் நந்தி தேவருக்கும் நீங்கள் வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும் என்கிற சிறந்த ஆன்மீக தகவலோட இன்றைய ஆன்மீக தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக தகவலில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.